தமிழ்நாட்டின் முன்னணி தொழில் கேந்திரம் அப்படின்னா அது திருப்பூர் மாவட்டத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கணிசமாக இருக்காங்களோ அந்த இடத்துல பாரதிய ஜனதா வேண்டி விரும்பி போட்டியிடும். பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் Annamalai இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு தொண்ணூத்தொம்பது சதவீத அதிமுக கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெல்ட்டை திமுக பக்கம் திருப்பணம் அப்படின்றது அதிமுக பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி இருக்குது சீட்டு பெறதுல. ஒரு மூன்று முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு, சொத்து வரி, வரி உயர்வு, இந்த விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அந்த வேலைக்கு போகிறதில்ல. வட இந்தியாவிலேருந்து வரவங்க கொஞ்ச காலத்திலேயே கற்றுக்கிட்டு. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்ள இருப்பது திருப்பூர் மாவட்டம். சுதந்திர போராட்ட காலத்தில் கொடிக்காத்த குமரனை தந்த மண் திருப்பூர். அந்த வகையில் ரொம்பவே சுதந்திர போராட்டத்துக்கும் இந்த மண்ணுக்கும் பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டின் முன்னணி தொழில் கேந்திரம் அப்படின்னா அது திருப்பூர் மாவட்டத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். குறிப்பாக திருப்பூர் நகரம் பின்னலாடை உற்பத்தியில் இந்தியாவில் ஏற்றுமதியில் அறுபத்தெட்டு சதவீதம் நம்ம திருப்பூர் மண்ணிலேருந்து மட்டும்தான் நடக்குது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிதியாண்டு காலத்தில் ஒரு நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஏற்றுமதியை பண்ணி இந்த நகரம் சாதனை பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒருபுறம் தொழில் சார்ந்த பகுதிகள், விசைத்தறி கூடங்கள், சாயக்கூடங்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் விவசாயத்துக்கும் இந்த மாவட்டம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. குறிப்பாக அதில் இருக்கிற அமராவதி டேமோ இல்லை திருமூர்த்தி டேமோ வந்துட்டு பெரிய அளவுக்கான ஒரு பரம்பிக்குளம் பாசன பரப்புலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூராக இருந்தாலும் கூட அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்கே விதை நெல்லை கொடுக்கறது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தாராபுரம் தான். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் தொழில் நகரமாகவும் வேளாண் நகரமாகவும் ஒரே நேரத்தில் இருக்கிறது இதோடைய தனி சிறப்பு. இந்த மாவட்டத்துடைய அரசியல் பக்கம் நம்ம திரும்புவோம். திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. தாராபுரம் தனித்தொகுதி, காங்கேயம், அவிநாசி தனித்தொகுதி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், இந்த எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின்படி இதில் மூன்று தொகுதிகள் திமுக வசமும் ஐந்து தொகுதிகள் அதிமுக வசமும் இருக்குது. திமுகவில் இங்கே நான்கு மாவட்ட செயலர்கள் இருக்கிறாங்க. திருப்பூர் வடக்கில் இருக்கக்கூடிய தினேஷ்குமார், அவர் தான் திருப்பூருடைய மேயரும் கூட. தேமுதிகவிலிருந்து வந்தவர், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மக்களிடம் நல்ல மதிப்பை பெற்றிருக்கார். குறிப்பாக திமுகவுடைய உதயநிதி ஸ்டாலின்ட்ட மிக நெருக்கம் காட்டி வருகிறார். திருப்பூர் தெற்கில் பழம்பெரும் பத்மநாபன் அந்த இடத்துல இருக்கார். திருப்பூர் கிழக்கில் வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்கார். திருப்பூர் மத்திக்கு செல்வராஜ் போட்டிருக்காங்க. அதாவது இந்த எட்டு சட்டமன்ற தொகுதிகளை ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கு இரண்டு தொகுதிகள் அப்படின்ற அடிப்படையில் அந்த திருப்பூரை பிரிச்சிருக்காங்க. எப்படியாவது இந்த முறை அதிமுக கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெல்ட்டை திமுக பக்கம் திருப்பணும் அப்படின்றது திமுகவுடைய மேலிடத்து கணக்காக இருக்குது. அதனால தான் மண்டல பொறுப்பாளர்கள் போடும்போது இந்த கொங்கு மண்டலத்தை திருப்பூர் உள்ளடக்கி விட்டு செந்தில் பாலாஜி வசம் வச்சு ஒப்படைச்சிருக்காங்க. அவரும் முழு வீச்சில் தன்னுடைய களப்பணியை தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் திருப்பூருடைய அரசியல் நிலவரம் எப்படி மாறுன்றது நம்ம இன்னும் அடுத்த வருடம் நமக்கு தெரிஞ்சிடும். அதிமுகவில் மூன்று மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. திருப்பூர் மாநகர் மாவட்டத்துக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கிறாரு. திருப்பூர் புறநகர் கிழக்குக்கு மகேந்திரன் எம்எல்ஏவும், திருப்பூர் புறநகர் மேற்குக்கு வந்துட்டு உடுமலை ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல மூன்று மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க அதிமுகவில். இப்போவே இரண்டு கட்சியிலும் திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி இப்போதே களப்பணிகளை வேக வேகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு தொகுதி வாரியாக நம்ம பார்த்துடலாம். தாராபுரம் தனி தொகுதியை பொறுத்தவரை கயல்விழி செல்வராஜ் வந்துட்டு அங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அங்கே ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அதிகமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எல் முருகன் வந்துட்டு அந்த இடத்தை வேண்டி விரும்பி வாங்கினார். பொதுவாகவே பாஜக தலைவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் சிறுபான்மை வாக்குகள் அதிகம் இருக்கோ அந்த இடத்துல வாலண்டியராக போட்டி போடுறதை அவங்க பழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்ற தோற்றத்தை அவங்க வந்துட்டு விதைக்க விரும்புகிறாங்க. அதனால தான் அவர் வந்துட்டு தாராபுரம் தனி தொகுதியை தேர்ந்தெடுத்தார். ஆனால் அந்த தொகுதியில் அவரால் பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு பெற முடியல. இந்த முறை மீண்டும் திமுகவில் கயல்விழி செல்வராஜ் தான் அங்கே சீட்டு கேட்க போகிறாங்க. அவங்க தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு அந்த தொகுதியை தருவதா இல்லைன்னா நாமளே நிற்பதா அப்படின்ற ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக அந்த தொகுதியை கைப்பற்றி நாங்களே நிற்கிறோம்னு முடிவெடுத்தாங்கன்னா மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளரான முத்து வெங்கடேஷ் வந்து அதிமுக அங்கே சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்கினால் அந்த இடத்துல யாருன்றது வேற ஒரு கேண்டிடேட்டாக இருக்கலாம். அதிமுக பக்கம் அந்த கூட்டணி அந்த தொகுதியை தக்க வைத்துக் கொண்டால் முத்து வெங்கடேஷ் அங்கே சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காங்கேயம் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தொகுதியாக இருக்குது. வெள்ளக்கோயில் சாமிநாதன் அந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அவரை எதிர்த்து கடந்த தேர்தலை போட்டிட்டதுன்னா அதிமுக சேர்ந்த ராமலிங்கம். அவர் இப்போது இந்த முறை அவருக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. அவருக்கு பதிலாக அதிமுகவில் என்எஸ்என் நடராஜனுக்கு அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு முயற்சி செஞ்சிட்ருக்காரு. ஒருவேளை இந்த இடத்துல அதிமுக நிற்கும் பட்சத்தில் ராமலிங்கத்தை காட்டிலும் என்எஸ்என் நடராஜனுக்கு சீட்டு அதிமுக கிட்ட வழங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது வெள்ளக்கோயில் சாமிநாதனா நடராஜனா அப்படின்ற ஒரு டஃப் ஃபைட் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை திமுகவின் கை ஒரு பக்கம் ஓங்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். காங்கேயம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கவுண்டர்கள், செட்டியார்கள், அப்புறம் பிற சமுதாயத்தினர் வந்துட்டு இருக்காங்க. இந்த கவுண்டர்கள் செட்டியார்கள் வாக்குகள் சமவேகத்தில் இருக்கிறதுனால அந்த இடத்துல போட்டி கொஞ்சம் பலமாகவே இருக்கும். அவினாசி தனி தொகுதியில் அதிமுக சபாநாயகராக இருந்த ப தனபாலுடைய தொகுதி இந்த முறை அவரே நிற்க வாய்ப்பு இருக்கா, இல்லை அவருடைய மகன் லோகேஷ் லோகேஷ் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் நின்று போட்டி தோற்று போனார். அதிமுக பொறுத்த வரைக்கும் அப்பா எம்எல்ஏனா பையனுக்கு எம்பி சீட்டு தரது வழக்கம். அதிமுகவுடைய ஜெயக்குமாரோ அல்லது ஜெயவர்தனோ இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் இந்த முறை தனபாலுக்கு சீட்டு இருந்தால் அவரே நிற்பார். அவருக்கு தரப்படவில்லை என்றால் அவருக்கு பதிலாக அவரது மகன் லோகேஷ் வந்துட்டு அதிமுகவில் நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவினாசி தனித்தொகுதியில் இந்த முறை திமுகவில் மாவட்ட செயலாளர் பொறுப்பு பார்த்தீங்கன்னா தினேஷ் வசம் இருக்குது. அவருடைய பொறுப்புல வந்து திருப்பூர் வடக்கும் அவினாசியும் இருக்குது. அதனால் அவினாசியில் தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தரை நிற்க வச்சு கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும்ன்ட்டு தினேஷ்குமார் காய நடத்திட்டு வராரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலப்போ அந்த தொகுதி அவினாசி தனி தொகுதி வந்து திமுக வந்து கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்க, அதிகமாக நின்னார். இந்த முறை கூட்டணிக்கு கொடுக்க வாய்ப்பு ரொம்பவே குறைவு. திமுகவே அந்த இடத்துல போட்டியிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தினேஷ் அந்த இடத்துல கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கார் திமுக தலைமையிட்ட. குறிப்பாக உதயநிதி மூலியமா இந்த இடத்துல திமுக வேட்பாளர் நிறுத்தினா வெற்றி பெற வைக்க முடியும் அப்படின்றாரு. தொகுதிக்குள்ள அவர் ரொம்பவே செலவும் செஞ்சிட்டு இருக்காரு. பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி அவருக்கும் இருக்குது. க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் அந்த இடத்துல கணிசமாக இருக்குது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அடுத்தபடியாக. அதனால் அந்த வாக்குகளை வென்றெடுக்க முடியும்னு அவர் நம்புறார். திருப்பூர் வடக்கு தொகுதியில் இப்போ நடப்பு எம்எல்ஏவாக இருக்கிறது விஜயகுமார் இருக்கிற அதிமுக சேர்ந்தவர். அந்த தொகுதி கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வசம் ஒப்படைக்கப்பட்டது. அவங்க தோல்வியை தழுவினாங்க. இந்த முறை கூட்டணிக்கு கொடுப்பதில்லை அப்படின்றத திமுக தலைமை உறுதியாக எடுத்திருக்காங்க. ஏன்னா திருப்பூர் வடக்கில் அந்த மாவட்ட செயலாளரான தினேஷ்குமார், திருப்பூர் மேயரான தினேஷ்குமாரே இந்த முறை அவர் நிற்க போகிறாரு. அதுக்கான வேலைகளை கடந்த ஒரு ஒரு வருடமாகவே அவர் மிக தீவிரமாக செஞ்சுட்டு வர்றாரு. அதிமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ விஜயகுமார் சீட்டு கேட்குறாரு, முன்னாள் எம்பி சிவசாமி கேட்குறாரு. இப்போ பல்லடம் எம்எல்ஏவாக இருக்கிற எம்எஸ்எம் ஆனந்தன் அவர் திருப்பூர் வடக்கு, அவருடைய தொகுதி பல்லடம் கிடையாது, அவர் திருப்பூர் வடக்கில் தான் கேட்டார். ஆனால் அது கிடைக்காத பட்சத்தில் தான் பல்லடத்தில் நின்று ஜெயிச்சார் அவர். இந்த முறை அவர் திருப்பூர் வடக்கிலேயே கேட்குறாரு. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி இருக்குது சீட்டு பெறதில். ஒன்று எம்எஸ்எம் ஆனந்தன், இன்னொன்று முன்னாள் எம்பி சிவசாமி, அப்புறம் சிட்டிங் எம்எல்ஏ விஜயகுமார். இவங்க மூணு பேரும் அந்த இடத்துல முட்டி மோதுறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு தராமல் அந்த இடத்துல மாவட்ட செயலாளரான தினேஷ்குமாரே களமிறங்குறார். திருப்பூர் வடக்கில் நகரத்து பகுதி கொஞ்சம் குறைவாகவும் பன்னிரெண்டு ஒன்றியங்கள் கிராம பகுதியிலையும் அடங்கியிருக்கு. அதனால் கணிசமான அளவுக்கு அந்த கவுண்டர் வாக்குகள் பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்குது. திருப்பூர் தெற்கில் சிட்டிங் எம்எல்ஏ திமுகவின் செல்வராஜ், அவர் எடுத்து போட்டியிட்ட அதிமுக சேர்ந்த குணசேகரன் வந்துட்டு சமீபத்தில் காலமானார். அதனால் இப்போ இந்த இடத்துல திமுகவில் மீண்டும் செல்வராஜுக்கே கொடுப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. அதிமுகவை பொறுத்தவரை குணசேகரனுடைய மனைவி அவங்களும் வந்துட்டு கவுன்சிலராக இருக்காங்க திருப்பூர் மாநகராட்சியில். ஆனால் அவங்க ஒரு பக்கம் சீட்டு கேட்குறாங்க, இன்னொரு பக்கம் இது கூட்டணிக்கு தரணும் அப்படின்ட்டு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையே பாரதிய ஜனதா வந்து திருப்பூர் தெற்கு கேட்டாங்க, அது கிடைக்கல. இந்த முறை எங்களுக்கு க தாங்க அப்படின்ற மாதிரி காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ஒருவேளை அது பாரதிய ஜனதா பக்கம் ஒதுக்கப்பட்டால் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவருடைய மகன் தங்கராஜ், அவரும் கவுன்சிலர் தான் இருக்கார். அவர் இந்த முறை கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக காடேஸ்வரா தங்கராஜ் நிற்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிமுகவுக்கு கிடைச்சாங்கன்னா குணசேகரனுடைய மனைவி கவுன்சிலராக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல கவுண்டர்கள் செட்டியார்கள் அடுத்து ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் இஸ்லாமியர் இருக்கிறாங்க. பெரிய தோட்டம், கோம்பை தோட்டம், நொய்யல் வீதி இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய வாக்குகள் பெருசாக இருக்குது. ஏற்கனவே சொன்னது போல தான் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கணிசமாக இருக்காங்களோ அந்த இடத்துல பாரதிய ஜனதா வேண்டி விரும்பி போட்டியிடும். திமுகவை பொறுத்த வரைக்கும் செல்வராஜ் தான் அந்த இடத்துல இஸ்லாமியர் வாக்குகள் வந்துட்டு டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. அதனால் அதிமுகவோ பாரதிய ஜனதாவோ யாராக இருந்தாலும் திமுக கூட்டணியை சேர்ந்தவங்களுக்கு அங்கே முன்னிலை பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக பல்லடம். பல்லடத்தில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ அதிமுகவுடைய எம்எஸ்எம் ஆனந்தன் தான். போன முறை கூட்டணிக்கு கொடுத்தாங்க திமுகவில், மதிமுகவில் ஒரு கேண்டிடேட் நின்னார், ஆனால் வெற்றி பெற முடியல. இந்த முறை பல்லடம் ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறுறதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உறுதியாக இருக்குது. ஏன்னா பல்லடத்துறை சிட்டிங் எம்எல்ஏவான எம்எஸ்எம் ஆனந்தன் வந்து திருப்பூர் தெற்கு நோக்கி நகரார் நான் ஏற்கனவே சொன்னிருந்தேன் இல்லையா? அதனால் அவர் அந்த இடத்துல போயிட்டார்னா பல்லடம் தொகுதி தங்களுக்கு வேணும்ன்ட்டு அதிமுக தலைமையிடம் பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த முறை பல்லடத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு தொண்ணூத்தொம்பது சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடும்போது ஒரு நாலரை லட்சம் கிட்ட அவர் வாக்குகள் வாங்கினார். அதில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. அந்த ஆறு இதில் மிக அதிகமாக அவருக்கு வாக்குகளை தந்தது இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதி தான். அப்போதிலிருந்தே அவர் வந்து பல்லடத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் அண்ணாமலை கலந்துக்கிறாரு. அந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அங்கே இருக்கிற குடும்பங்களில் நடக்கக்கூடிய விழாக்களில் அவர் பங்கெடுத்துக்கிற மாதிரி இருக்கார். ஒரு அங்கே பூத் கமிட்டி வரைக்கும் பாரதிய ஜனதா கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த முறை பல்லடத்தில் அண்ணாமலை நிற்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அண்ணாமலை நின்றால் தமிழ்நாட்டின் நட்சத்திர தொகுதியில் ஒன்றாக பல்லடம் உருமாறும். ஒருவேளை அண்ணாமலை நிற்பது உறுதியானால் திமுக கூட்டணியில் தோழமை கட்சிகளுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கீடு செய்வாங்களா, இல்லை திமுகவே களமிறங்குமா என்பதில் ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா பல்லடம், மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை இதெல்லாம் மிகுந்த அதிமுகவுடைய பெல்ட்டாக பார்க்கப்படுது. அப்போ அந்த இடத்துல அண்ணாமலை மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நாம் திமுகவுடைய வேட்பாளர் நடத்துறதா இல்லை கூட்டணி கொடுத்து விடுறதான்றதில் அங்கே ஒரு குழப்பம் இருக்குது. இப்போது தொகுதிவாரியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு திமுக நிர்வாகிகிட்ட கருத்து கேட்டுருக்கிறாரு. ஒருவேளை பல்லடம் தொகுதி சேர்ந்த திமுக நிர்வாகிகளுடைய கருத்து என்னவா இருக்கின்றதை பொறுத்து திமுக தலைமை முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் இது ரெண்டுமே முழுக்க முழுக்க கவுண்டர் இனத்தை சேர்ந்த மக்கள் நிரம்ப வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, விவசாயம் சார்ந்த ஒரு பூமி. அந்த இடத்துல உடுமலைப்பேட்டையில் உடுமலை ராதாகிருஷ்ணன், மடத்துக்குளத்தில் மகேந்திரனும் அதிமுக சார்பாக சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. மீண்டும் அவர்களுக்கு தான் அந்த இடத்துல சீட்டு தரப்படும். மீண்டும் அவர்களே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. திமுகவில் அது கூட்டணி பக்கம் போன முறையே ஒரு ஒரு தொகுதி வந்து காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க. அதுபோல் அந்த தொகுதிகளை கூட்டணி பக்கம் கொடுத்துடுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்குது. இவற்றை தாண்டி இந்த முறை தேர்தலில் மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்க போகிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விசைத்தறி உரிமையாளர் கூட்டமைப்பு மிக ஒரு வலுவான அமைப்பாக அந்த இடத்துல இருக்காங்க. ஒரு மூன்று முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு, சொத்து வரி, வரி உயர்வு, இந்த விஷயங்கள்லாம் அந்த இடத்துல தொடர்ச்சியாக ஒரு பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. தங்களுக்கு வந்துட்டு மானியங்களும் குறைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு அவங்க வந்துட்டு கோரிக்கை விடுத்துட்டு இருக்காங்க. தொழிலாளர் பற்றாக்குறை, வட இந்தியாவிலேருந்து தொழிலாளர்கள் வராங்க, தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அந்த வேலைக்கு போகிறதில்ல. வட இந்தியாவிலேருந்து வரவங்க கொஞ்ச காலத்திலேயே கற்றுக்கிட்டு அவங்க சொந்த மாநிலத்தில் போய் அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுனால திருப்பூரோட பிஸ்னஸ் பிச்சு பிச்சு உங்களுக்கு பீகார் கொஞ்சம், ராஜஸ்தான் கொஞ்சம் போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு காரணம். இப்படியான விஷயங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் தொகுதி தொகுதியில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த விஷயத்துக்கு யார் அதிக முக்கியத்துவம் தராங்களோ அவர்கள் தான் இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.